பார்த்தால் வரச் சொல்லு நிலவே. அவன் நடையோ தனி அழகு, தனி அழகு, அப்படி ஓர் ஆணழகு ஆயிரத்தில் ஓர் அழகு.
Urvashi, Urvashi, take it easy, Urvashi.
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், நான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது.
அச்சோ.
சந்தியா. ம் ம்
உறவுகளை நேசிக்கிறேன், உனைத்தானே உயிராய் சுவாசிக்கிறேன். எனக்குள்ளே உன் மூச்சு, எதற்காக என் மூச்சு? மௌனம் வேண்டாம் கண்மணியே, ஒரு வார்த்தை பேசி. எனக்குள் இல்லை, தொலைத்து விட்டேன், நீ என்னை மீட்டு கொடு. எனக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா.
ஏ கண்மணி, ம் ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதெல்லாம் காலையிலே ஜெய் கிளம்பி போயிட்டாங்கன்னு சொன்ன. ஆமாம், அப்போ இது யாரு?
ஜிவி ப்ரோ, இதுக்கே இப்படி உட்காந்தா என்ன அர்த்தம்? இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கார் தான் பிரேக் டவுன் ஆயிடுச்சுல, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாமா? பஸ்லையா? ஆமாம், தோ இந்த பஸ்ஸில். என்ன ப்ரோ, ஓகே தானே? Karthik double okay. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களாடா? நீ என்ன பதற? ஓ, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல? ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல. ஏய், இனிமேல் நீங்கள் கேங்கோட சேராத, ஏன்னா நீ எக்ஸ்பயர் ஆயிட்ட. நாங்கள் அப்பெல்லாம் இல்லை, நாங்களாம் வாலிப பசங்க, வாலிப வயசு. ஸோ இனிமேல் என் கூட சேராத. எது? பஸ்ஸு கிளம்பு, சீக்கிரம் வாங்கடா.
இவங்க என்ன இவ்வளோ வேகமாக ஓடி வரானுங்க? போச்சு போச்சு, பஸ்லையா?